கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்திற்கு போக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சியோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தருடைய வசனமும் வெளிப்படும். அப்போ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம், அவர் நமக்கு வழியை சொல்லுவார். ஒன்னு சாமுவேல்ல பாருங்க ஒன்பதுல சவுல் கழுதையை தேடி போறான், கிடைக்கல மூணு நாளாட்டு. ஆனா அந்த வேலைக்காரன் சொல்றான், இங்க யாராவது தீர்க்கதரிசி இருக்காங்க. அப்ப அவன் கேட்கிறான், வாங்க போவோம், இங்க ஒரு பெரிய பெரியவர் இருக்கிறார், அவர்கிட்ட போனா நான் வழியை காட்டுவார். அவன் போனா வழி காட்டப்பட்டது. வழி மட்டும் இல்ல, ராஜ பதவியும் கிடைத்தது. நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க ஆலயத்துக்கு தேவனை தேடி போறது உண்மைன்னா அவர் வழி காட்டுறது மட்டும் மட்டுமல்ல, உங்களுக்கு ராஜ பதவியும் கொடுப்பார். எஸ்றா ஏழு ஆறுல பாருங்க, அந்த அவன் தன் இருதயத்தை தேவனுக்கு நியாயப்பிரமாண புத்தகத்துக்கு பக்குவப்படுத்தினார். அவன் கேட்ட எல்லாவற்றையும் ராஜா கொடுத்தான். ஏதாவது வேண்டாம் கஜானால இருந்து வாங்கிக்கன்னு ஆர்டர். கர்த்தருடைய அந்த கர்த்தரை துதிப்பதற்கு தாவீது என்னைக்கு தன் கர்த்தருடைய வேதத்தின் படி நடக்கவும் அவன் தன்னை பக்குவப்படுத்தானா, அப்ப ராஜா சமூகம் தேடி வந்தது. நான் சொல்றேன், நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு ராஜாவாக கர்த்தர் வைப்பார். எசேக்கியேல் தீர்க்கதரிசி வியாதிப்பட்ட போது மூன்றாம் நாள் நீ ஆலயத்துக்கு போவேன்னு சொல்றாரு. பாத்தீங்களா? அப்போ உங்க வியாதி நீங்குச்சு, உங்க பிரச்சனை மாறுச்சு. நீங்க தேடி தேடி போனது. சிலர் வே-, புதிய வேலை தேடுவீங்க, கடன் பிரச்சனைகள் அங்கங்கே தேடி திரிவீங்க, வீடு தேடுவீங்க. நான் எல்லாவற்றையும் உங்களுக்கு கொடுப்பார், வேலை கொடுப்பார், புதிய வீடை தருவார், எல்லாவற்றையும் தருவார். அப்படி ஆசீர்வதிப்பார். எங்களால் தகப்பனே, எங்களுக்கு இந்த நாளை ஆசீர்வதித்து தேவ வல்லமை வெளிப்படுத்தி இரக்கம் செய்ய வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.